பிரியமான நேயர்களே, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் பேருவகை அடைகிறேன். நியாயாதிபதிகள் என்ற ஒரு புத்தகம் வேதாகமத்திலே உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் கடவுளுக்கு விரோதமாய் பாவம் செய்யும் போது கடவுள் எதிரிகள் கையிலே ஒப்பு கொடுப்பார். அவங்க கடவுளை நோக்கி முறையிடும் பொழுது ஆண்டவர் இரட்சகரை அல்லது நியாயாதிபதியை கட்டளையிடுவார். அவன் வந்து தேசத்துக்கு விடுதலையை கொடுப்பான். தேசம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அமைதியாக இருக்கும். திரும்ப இவங்க பாவம் செய்வாங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்து கொண்டிருந்துச்சு. இப்போ நாங்கள் பார்க்குறோம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானின் கையில் ஒப்பு கொடுத்தார். மீதியானியர்கள்னு ஒரு ஆக்களோட கையில் ஒப்பு கொடுத்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க கஷ்டப்பட்டு விதை விதைச்சிருப்பாங்க. அவங்க பெரிய வெட்டுக்கிளிகளை போல வந்து இந்த விதைகள் எல்லாம் அழிச்சிருவாங்க. மந்தைகளை, ஆடு மாடுகளை கொண்டு போயிடுவாங்க, ஆக்களை கொன்றுவாங்க. அப்ப மக்கள் இவங்களுக்கு பயத்தில் என்ன செய்வாங்களா, குகைகள் எல்லாம் ஒளிஞ்சிருப்பாங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் கிதியோன். அவன் பேருக்கு அர்த்தம் வெட்டுபவர் அல்லது அடி அல்லது தாக்குன்னு அர்த்தம். அவன் என்ன செய்யறான்னா, அவன் பார்க்குறான், எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதெல்லாம் இவங்க எடுத்துட்டு போயிடுறாங்கன்னு சொல்லி ஒரு திராட்சை ரச ஆலைக்கு பக்கத்தில் இருந்து அவன் வாட்கோதுமை போதுமே பாதுகாக்க பார்க்குறான் இவங்ககிட்ட இருந்து. இதில் சொல்லியிருக்கு, அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனாகிய யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். நீங்க பார்த்து திராட்சரச ஆலயத்துக்கு பக்கத்துல அவன் கோதுமையை போரடிக்கிறதை நான் காண்றோம். கடவுள தூதனாரர் அவனோட பேசுறார். பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவன் சொல்றான், என்ன ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் நாங்கள் இப்போ மீதியானியர் கீழே இவ்வளோ கஷ்டப்படுவோமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆண்டவரே? இவையெல்லாம் எங்களுக்கு நடந்திருக்குமா? அந்த காலத்தை நான் கேள்விப்பட்டேனே, எகிப்து அடிமைத்தனத்துல இருந்தெல்லாம் எங்களை வந்து இப்படியெல்லாம் நீங்கள் விடுவிச்சீங்கன்னு, அதெல்லாம் இப்போ எங்கன்னு. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கொண்டு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க போறேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைகள் ரட்சிப்பார், உன்னை அனுப்புறவர் நான் அல்லவா? அவன் என்ன சொல்றான், ஐயோ ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை இதெல்லாம் ரட்சிப்பேன், எந்த கோத்திரமே ஒரு சிறிய கோத்திரம், அதுல எந்த குடும்பம் அவ்வளோ அதிலே குடும்பமே பெரிய பெருசு இல்லை, அதிலே எங்கட குடும்பத்தில் நான் ஒரு முக்கியமான ஆளும் இல்லை, நான் அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள் இல்லை. ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் அப்பதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், நான் உன்னோட இருப்பேன். ஒரு மனுஷன் ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானையை முறியடிப்பார். அப்போ அவனுக்கு கொஞ்சம் நில்லுங்க, நான் சாப்பாடு செய்துட்டு வரேன். சாப்பாடு செய்து கொடுத்து சாப்பாடை வச்சோன்னே ஒரு அக்கினி அப்படியே பட்சித்துரும். அப்போ தான் தெரியுது நான் கடவுளை சந்திச்சேன்னு. சில நேரங்களில் கர்த்தருடைய தூதனானவர்னு சொல்லி இருக்கிறது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனுஷனாக வாரக்கு முன்னால் ஒரு தூதனை போல வந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. அநேகமாக இவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கணும்னு தான் நம்புகிறாங்க. அதுக்கு பிறகு கடவுள் சொல்கிறாரு இவனுக்கு, நீ உங்களோட அப்பாட அந்நிய தெய்வங்களை வணங்குற பலிபீடத்தை உடைச்சிரு. நீ பயந்த சுபாவம் உள்ளவன், பெரிய தைரியசாலி இல்லை.
தனியாக போக பயப்பட்டு 10 பேரை கூட்டிட்டு ராத்திரியில் போயிட்டு ரகசியமாக உடைக்கிறான். தனியாக போயிருந்தால் ரகசியம் உள்ளுக்கு இருந்திருக்கும். ஒருத்தருக்கு மேலே சொன்னால் அது ரகசியமாக இருக்காதுன்னு யாரோ சொல்லி கொடுத்துட்டா அவங்களோட அப்பாவை கூப்பிட்டு மகனை கொண்டு வா அப்படி இப்படின்னு கத்தும்போது அப்பா சொல்கிறாரு, பாகால் கடவுள்னா அவர் அவரை பாதுகாத்து கொள்வார், நாங்கள் அவருக்கா இதாக்க தேவையில்லை சொன்னோன்னே கடைசியாக கூல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இவனுக்கு இன்னும் டவுட், கடவுள் என்ன கொண்டு போய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்க போகிறாரா இல்லையான்னு எனக்கு ஒரு அடையாளத்தை தாங்கன்னு கேட்குறான். அவர் ஒரு மயிருள்ள ஒரு தோல் எடுத்து இந்த தோலில் மட்டும் தண்ணி நனைஞ்சிருக்கணும், காலையில் தரையெல்லாம் நனையாமல் இருக்கணும், அதை கடவுள் செய்கிறார். திரும்ப மற்ற மாதிரி சொல்கிறான், தோல் மட்டும் நனையாமல் இருக்கணும், தரையெல்லாம் அதையும் கடவுள் கொடுக்குறார். திரும்ப ஆண்டவர் சொல்கிறார், நீ எதிரிட பாளையத்துக்கு போடு, உனக்கு பயமாக இருந்தால் அவனை வேலைக்காரனை கூட்டிகிட்டு தனியாக போகணும். ரகசியமாக போகிறோம். அந்த நேரத்தில் 2 பேர் பேசிக்கொள்கிறாங்க, எதிரிட பாளையத்தில் வீரர்கள் 2 பேர், நான் ஒரு கனவு கண்டேன் சொல்லுவாங்க, ஒரு மாவு இது ஒன்று சுருண்டு வந்து எங்களோட கூடாரத்தெல்லாம் விழத்தட்டிட்டு, அது கிதியோண்ட பட்டயம்னு சொன்னோன்னே நாங்கள் தோக்க போகிறோங்கிற அவங்களுக்கு ஷுவர் ஆயிட்டு. அப்போ இவன் நாங்கள் வெத்த போகிறோங்கிற சந்தோஷத்தோடு வந்து ஆட்களை எல்லாம் அணி திரட்டிட்டு போகிறான். பெரிய ஒரு க்ரௌட் வராங்க, எல்லா இடத்துலேருந்து 32,000 பேர் வராங்க. இவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பான், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யுத்தம் செய்யலான்னு. நான் கூட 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 32,000 பேரை வச்சு இவர் யுத்தம் செய்தால் வத்துனா நீ நினைப்ப நீ தான் வத்துன, பயமும் தீயிலுள்ளாக்கள் போக சொல்லுங்கன்னு 22,000 பேர் போயிட்டான். இவனுக்கு எப்படி இருந்திருக்கும், ஐயோ இவ்வளோ பேர் போயிட்டாங்களே, அவங்க அவ்வளோ பெரிய ஒரு சேனை, இந்த 10,000 பேரோட எப்படி நாங்கள் சண்டை பிடிப்போம்? கடவுள் இதுவும் கூட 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 தண்ணியை நாய் நக்குற மாதிரி நக்கி இருக்கிறவங்கள வேறையாடு, முழங்காலேருந்து தண்ணி குடிக்கிறவங்கள வேறையாடுன்னு. அதில் கடைசியாக பார்த்தா நாய் நக்கிற மாதிரி நக்கினவங்க 300 பேர், அவங்கள மட்டும் எடுத்துட்டு மற்ற எல்லாரையும் அனுப்பிடுவோம். 300 பேரோடு அவ்வளோ பெரிய சேனையை எதிர்க்கணும். ஆனால் இதில் என்ன சீக்ரெட் தெரியுமா? God plus one is always a majority. ஆண்டவர் எங்களோடு இருப்பார்னா எவ்வளோ குறைவானவங்க இருந்தாலும் அது ஒரு பெரும்பான்மை. வாள் யுத்தம் கத்தியெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லல. கிதியோன் என்ன சொல்றான்? ஆண்டவர் சொல்றார், ஒரு பானை எடு, ஒரு தீவட்டி எடு, எக்காலம் ஊது, இப்படி கத்தணும் சுத்தி. என்னது? கிதியோன் என்ன 3 படைகளாக பிரித்து ஒவ்வொரு கையிலும் ஒரு எக்காலத்தையும் வெறும் பானையும் அந்த பானைக்குள் தீவட்டியையும் கொடுத்து அவர்களை நோக்கி நான் சொல்றபடியே நீங்க செய்யுங்க, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். நடுஜாமத்தில் இப்படி சொல்லும் பொழுது இந்த சத்தத்தை கேட்டு எதிரிகள் எழுப்பி பார்க்குறாங்க, இருட்டு. அவங்க நினைச்சாங்க எதிரிகள் வந்துட்டாங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டி நிறைய பேர் அங்கே செத்து போயிட்டாங்க. ஆண்டவர் பெரிதான ஒரு வெற்றியை கொடுத்தார். கொஞ்சம் பேரை கொண்டு ஆண்டவர் பெரிய வெற்றியை கொடுத்தார். நான் எனக்கு இது இயலாது, எனக்கு அது செய்ய முடியாதுன்றதை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். தான் தண்ட குடும்பத்தை மட்டுமே பாதுகாக்கணும் எப்படியாவது நினைச்சிருந்தவன் அவன் சின்ன ஒரு தரிசனத்தோடு இருந்த ஆண்டவர் முழு தேசத்தை குறித்து ஒரு பெரிய தரிசனத்தை கொடுத்தார். சின்ன சின்ன நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் வேலை உண்டு, சபையில் நான் செய்கிற ஊழியம் உண்டு, சின்ன வட்டத்துக்கு ஆண்டவர் உங்களுக்கு பெரிய தரிசனங்களை கொடுக்கலாம். இவன் சகோதரர்கள் ஒரு காலத்தில் கொலை செய்யப்பட்டாங்க, அதனாலே அவன் காயப்பட்டு ஒதுங்கி கூட அவன் இருந்திருக்கலாம். தான் அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு நினைச்சான். உலகத்தில் ஜானிகள் இல்லாத ஒதுக்கப்பட்ட குப்பையாக தள்ளிவிடப்பட்டதை எடுத்து ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறதை நாங்கள் காண்றோம். நாங்கள் இருக்கிற விதமாக ஆண்டவர் எங்களை அனுப்புகிறார். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இவன் சந்தேகப்பட்டான், ஷூர் பண்ணாமல் இருந்தால் முதல்ல ரொம்ப போராடினா. ஆனால் ஆண்டவர் இவனை பயன்படுத்தினார், மக்களை திரட்டினான், பெரிய ஒரு வெற்றியை ஆண்டவர் கொடுத்தார். உடனே இவனை எல்லாம் ராஜாவாக, ஐயோ எனக்கு நானும் என் பிள்ளைகள ராஜாவாக மாட்டேன்னு பதவியை ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆனால் இவன் வாழ்க்கையில் சின்ன ஒரு பிழையும் இருக்குது. அதாவது திடீர்னு மற்றவங்க சொல்கிறாங்க, எங்களை ஏன் வந்து யுத்தம் செய்ய கூப்பிட இல்லைன்னு. கடைசி சொல்ல, நீங்கள் அவங்களும் வந்து தான் யுத்தம் செய்கிறாங்க, நீங்கள் பெரிய காரியத்தை நான் என்ன செய்துட்டேன்னு கொஞ்சம் ஞான சாதுரியமாக பேசுகிறான். எபிரேயர் 11 விசுவாச வீரர்கள் பட்டியலில் கிதியோட பேரும் இருக்கு. அவனோட பலவீனம் ஒன்று ரெண்டு காரியம் இருக்கு. கிதியோன் அவங்களோட பொன் கடுக்கன்கள் எடுத்து ஒரு உடை ஒன்று செய்கிறான். அவன் பிள்ளையா செய்யலை, நல்ல நோக்கத்தோடு செய்து அவனுக்கு பிற வாக்கள் அந்த உடைய சிலையாக கும்பிட துவங்கிட்டாங்க. அது அநேக மனைவிகள் எடுத்தது அவன் விட்ட இன்னொரு பிள்ளை ஒரு மகன் பிறகு பிழையான வழியில் போகிறதையும் நான் காண்றோம். ஆனாலும் இந்த கிதியோண்ட வாழ்க்கையில் நிறைய நல்ல காரியங்கள் இருக்குது. ஒன்று வந்து சின்ன ஒரு தரிசனத்தோடு இருந்தவனை ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்ய ஆண்டவர் அழைச்சார். நீங்களும் நினைக்கலாம், ஒரு சின்ன ஒரு நான் அவ்வளோ முக்கியமானவன் இல்லை, இந்த நான் பெரிய படித்தவன் இல்லை, நான் பெரிய பணக்காரன் இல்லை, எனக்கு நிறைய தாளந்துகள் திறமைகள் இல்லைன்னு. ஆனால் ஆண்டவருக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யலாம். நாங்கள் நினைக்கக்கூடாது எங்களுக்கு பெரிய காரியங்கள் தேவையில்லை, கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறாருன்னா அது ஒரு மெஜாரிட்டி அல்லது பெரும்பான்மை. அது மாத்திரமில்லை, மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு எடுத்தா இந்த யுத்தத்துக்கு சந்தேகம் முதல்ல பட்டாலும் அவனுக்கு அவன் வந்து உண்மையில ஒரு தலைவனாக தகுதி இல்லாத ஒருத்தன் மாறித்தான், பயந்தாங்கொல்லி சந்தேக பிராணி. ஆனாலும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். முதல்ல ஒரு கதையை நாங்கள் பார்த்தோம். ஏகூத்னு ஒருத்தன், அவன் வலக்கை ஊனமானவன், ஆனாலும் கடவுள் அவனை பயன்படுத்தினார். கிதியோனை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே இயலாதுன்னு நினைச்சான். முந்தி சிம்சோன் இன்னொரு நியாயாதிபதி இருந்தால் அவனுக்கு எல்லாம் இயலும்னு நினைச்சான். இந்த ரெண்டுமே புல எனக்கு எதுவுமே இயலாதுன்னு நினைக்கணும், எனக்கு எல்லாம் இயலும்னு நினைக்கணும். ஆண்டவர் எங்களோடு இருப்பார்னா எதுவும் செய்யலாம். சில நேரம் ஆண்டவர் உங்களை ஒரு பெரிய காரியத்தை செய்ய அழைச்சிருக்கலாம். ஐயோ நான் அவ்வளோ முக்கியமானவன் இல்லை, அவ்வளோ எனக்கு தாளந்துகள் இல்லை, அவ்வளோ அறிவு இல்லை, அவ்வளோ திறமைகள் இல்லை, அவ்வளோ நான் படித்தவன் இல்லைன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவர் உங்களை அழைச்சா அந்த அழைப்பை நிறைவேற்ற தேவையான அனைத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆகவே ஆண்டவர் கூப்பிடுறாருன்னா அது ஆண்டவரோட சத்தம்னா பயம் இல்லாமல் கால் எடுத்து வைங்க, பயம் இல்லாமல் கால் எடுத்து வைங்க. சில நீங்கள் ஊண்டி பிடிச்சிருக்கிறது எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஆண்டவர் அழைக்கிற பாதையில் போகலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவர் சொன்னார்னு நிச்சயம் இருந்துச்சுன்னா விசுவாசத்தில் கால் எடுத்து வைங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவார். அதில் எப்பயுமே யோசிங்க, நான் எந்த குடும்பம் எந்த ஆட்களுக்கு தான் பதவி பட்டங்கள் வேணும்னு ஒரு நாள் யோசிக்குவேன். நான் கிதியோனை போல நானும் உங்களை ஆள மாட்டேன், எந்த பிள்ளைகளும் உங்களை ஆள மாட்டாங்க, கர்த்தரே உங்களை ஆளுவார். கர்த்தருக்கு மகிமை கொடுத்தான். எப்பயுமே நாங்கள் காரியங்களை சாதிக்கும் போது ஆண்டவருக்கு மாத்திரமே மகிமை கொடுப்போம். ஒரு பிரச்சனை வரும் பொழுது சில பேர் வந்து எங்களே யுத்தத்துக்கு கூப்பிட இல்லைன்னு அவங்களும் வந்து யுத்தம் செய்தாங்க.
அவங்கள பாராட்டுறான். நீங்கள் செய்ததை விடையா பெருசாக நான் செய்துட்டேன். அவங்க ஞான சாதுரியமாக நடந்தாங்க. சில நேரங்களில், நிறைய நேரங்கள் நாங்கள் முட்டாள்தனமாக காரியங்களை செய்கிறோம், அதுவும் பிரச்சனையாக இருக்கும். அதில் கவனம் இல்லாமல் அவன் அந்த பொற்கடுக்கனில் செய்த அந்த உடுப்பு கடைசியாக விற்கிற ஆராதனையாக மாறுச்சு. சில நேரங்கள் நாங்கள் சில காரியங்களை செய்யும்போது எதிர்காலத்தையும் மனசில் வச்சு செய்யணும். இன்றைக்கி நான் செய்கிற காரியம் எதிர்காலத்தில், எதிர்கால சந்ததியில் என்ன தாக்கத்தை உண்டு பண்ண போகுது, அதுகள்லேயும் நாங்கள் கவனமாக இருக்கிறது நல்ல. கிதியோன் என்ற நியாயாதிபதி வெற்றி பெற்றான். அதன் பின்பாக 40 வருஷம் அவர்கள் சுதந்திர பறவைகளாய் எந்த ஒரு இனத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு ராஜாக்கோ அடிமைகளாக இல்லாமல் சுதந்திரமாக விடுதலையோடு 40 வருஷம் செயல்படக்கூடியதாக இருந்தது.